எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் மத்திய சென்னை வங்கி அரங்கத்தின் சார்பில் இந்த பொன்விழாவை கொண்டாடும் தருணம் இது. நாம் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இந்த நிகழ்வில் முக்கிய புள்ளிகளாக பல பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வரவேற்புரை மூவேந்திரன் அவர்கள் வழங்கியிருக்கிறார். தலைமை பொறுப்பை ராஜன் பாபு அவர்கள் ஏற்றிருக்கிறார். தமுஎகச என்னும் பண்பாட்டு தொடர்வண்டி என்ற தலைப்பில் வேணுகோபால் அவர்கள் பேசியிருக்கிறார். வேணுகோபாலை பார்க்கிற போது அவர் எழுதியிருக்கக்கூடிய சில கட்டுரைகளை எல்லாம் படிக்க நேர்கிற போது எனக்கு என்ன தோன்றும் என்றால், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கு ஒரு சார்லஸ் லேம்ப் கிடைத்திருக்கிறார் என்று நான் நினைப்பேன். ஏனென்று சொன்னால் பல அனுபவங்களை கட்டுரைகளாக அவர் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். தமிழில் அப்படி எழுதுகிறவர்கள் மிக குறைவு. ஆனால் அந்த அரிய பணியை வேணுகோபால் செய்திருக்கிறார் என்பதால் வேணுகோபால் நம்முடைய முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கு ஒரு அரிய பொக்கிஷம். நம்முடைய பிரளயன் அவர்கள் நாடக துறையில் ஒரு பெரிய புரட்சியை செய்தவர். வீதி நாடக கலைஞர் என்று வீதி நாடக வீதிகளுக்கு நம்முடைய நாடகத்தை எடுத்து சென்றவர். அவருடைய பெருமையை இன்னமும் நாம் அதிகமாக அறியவில்லை. அதை அறிய வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. இளங்கோ அவர்கள் பேசினார். இளங்கோ அவர்கள் சில விஷயங்களை பற்றி பேசுவதற்கு அவருக்கு அவகாசம் இல்லை. இளவேனிலும் அவரும் நடத்திய போராட்டம் என்பது சாதாரணமானது அல்ல. அது போன்ற ஒரு விவாதங்களையும் போராட்டங்களையும் இதுவரை முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் எந்த கூட்டத்திலும் யாரும் நடத்தியது இல்லை. ஆகவே அவரை நாம் எதிர்காலத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் விவாதங்களுக்கு அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்வார். அந்த கருத்தை மறுத்து பேசுவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இதனால் அவர் பேசுவது தவறு என்று சொல்லவில்லை. ஒரு கருத்து வருகிற போது ஒரு மாற்று கருத்து வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். வாழ்த்துரை வழங்குவதற்கு மாவட்ட தலைவர் அருண் கண்ணன் அவர்கள் காத்திருக்கிறார். மணிநாத்தை காணவில்லை. நன்றியுரை சொல்வதற்கு பாலசுப்பிரமணியம் அவர்கள் இருக்கிறார். நம்முடைய அரங்கினுடைய ஒரு மிகப்பெரிய படைப்பாளியான நாவே அருள் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார். இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பில் பேசுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. நான் நாவே அருளிடம் சொன்னேன், மக்கள் எழுத்தாளர் சங்கம் முதல் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் வரை பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு தொடர் சொற்பொழிவு தேவைப்படும்.
அப்படி செய்தால்தான் முழுமையாக பேச முடியும். நான் அந்த தலைப்பிற்கு நியாயம் செய்ததாக ஆக முடியும். இருந்தாலும் சில வார்த்தைகள் மக்கள் எழுத்தாளர் சங்கம் தோன்றிய காலகட்டத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த கூட்டத்தில் நான் இரண்டு பழைய முகங்களை பார்க்கிறேன். அந்த நாளிலே வருவார்கள். நம்முடைய கவிஞர் சுகுமாரன், நம்முடைய மீனம்பாக்கம் தீனதயாளன், இவர்களெல்லாம் அந்த காலத்திலேயே கூட்டத்திற்கு வருவார்கள். அந்த இரண்டு முகங்களையும் பார்க்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. சரி, விஷயத்துக்கு வருவோம். 1967இல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு பல காரணங்கள் உண்டு என்றாலும் இந்திய எதிர்ப்பு போராட்டமும் தமிழ் மீது பற்று உள்ளவர்களும் ஒரு காரணமாக இருந்தார்கள். 67இல் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பல தரப்பினருக்கு ஒரு அதிருப்தியும் ஏற்பட்டது. எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்ற எண்ணம் தமிழ் உணர்வாளர்கள் மத்தியிலும் ஒரு பகுதியினருக்கு ஏற்பட்டது. அதனுடைய விளைவாக ஆங்காங்கே பல அமைப்புகள் தோன்றின. சென்னை நகரத்தை பொறுத்தவரையில் அந்த சூழ்நிலையை வலதுசாரிகள் பயன்படுத்தி கொண்டார்கள். சென்னையில் கூட்டம் நடத்துவது என்றால் இப்போதே சிரமம் என்றால் அப்போதும் அது சிரமம்தான், இடம் கிடையாது. அந்த சந்தர்ப்பத்தில் LLA என்று சொல்லப்படுகிற தேவநாய பாவாணர் அரங்கம் இருக்கிறது அல்லவா, அது கட்டப்பட்டது. அந்த அறையில் 4 அறைகள் இலக்கிய நிகழ்வுகளுக்காக ஒதுக்கப்பட்டது. 4 அறைகளும் இப்போது காணாமல் போய்விட்டன. அந்த 4 அறைகளுக்கும் வாடகை கிடையாது, அதை மறந்து விடாதீர்கள். மின்சார உபயோகத்திற்காக பராமரிப்பு கட்டணம் 5 ரூபாய் வாங்கினார்கள். அதை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய ஆதரவில் ஒரு வாசகர் வட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த வாசகர் வட்டம் அங்கே கூட்டங்கள் நடத்தும். அந்த வாசகர் வட்டத்தை உருவாக்கியவர் யார் என்று சொன்னால் அப்பாஸ் இப்ராஹிம் என்று பின்னாலே ஞானரதம் என்ற பத்திரிகையை ஆரம்பித்து நடத்தியவர், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர். அவர்தான் இந்த அமைப்பை ஆரம்பித்தார், வாசகர் வட்டம் என்பது. அவரை பார்த்து இலவசமாக கூட்டம் நடத்துவதற்கு வாய்ப்பு இருந்தது என்பதை தெரிந்து கொண்டு ஒரு இலக்கிய சங்கம் உருவானது. இலக்கிய சங்கம் என்பது மறைந்து போன சா. கந்தசாமி, இந்த ராமகிருஷ்ணன், கிரியா ராமகிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும்.
கிரியாரம் கிரியாரம்
இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு 5 பேர் ரிசர்வ் பேங்கில் வேலை பார்த்த ஐராவதம் முத்துசாமி பின்னாடி இப்படி ஒரு 5 பேர் இருந்துதான் அந்த சங்கத்தை ஆரம்பித்தார்கள்.
முத்துசாமி, முத்துசாமி
அந்த கூட்டத்திற்கு, அவர்கள் நடத்துகிற கூட்டத்திற்கு ஒன்றும் பெரிய கூட்டம் வராது, ஒரு 25-30 பேர் தான் வருவார்கள். ஆனால் முக்கியமானவர்களாக இருப்பார்கள். அந்த கூட்டத்திலே அதிகமாக விவாதத்திலே கலந்து கொள்ளுகிறவர்கள் யார் என்று சொன்னால் சி.சு. செல்லப்பாவும் கானா சுப்பிரமணியமும். கானா சுப்பிரமணியம் சென்னையிலே இருந்தார். தமிழிலே எதுவுமே கிடையாது, தமிழிலே எழுத்தாளனே கிடையாது என்று சொல்லுகிறவர் கானா சுப்பிரமணியம். அவர் எந்த நாவலையும் எந்த கவிதையையும் பாராட்ட மாட்டார். அவருடைய வேலை என்னவென்று சொன்னால், ஒரு ஆங்கில புத்தகத்தை, ஆங்கில நாவலை எடுத்துக்கொள்வார் அல்லது ஆங்கில கவிதையை எடுத்துக்கொள்வார். அதுபோல இந்த நாவல் இல்லை, அதுபோல இந்த கவிதை இல்லை, அதனாலே தமிழில் இலக்கியமே இல்லை என்பார். சீசு செல்லப்பா ஒரு காந்தியவாதி, தனிநபர் சத்தியாகிரகத்தில் சிறைக்கு போனவர். அவருடன் நான் நெருக்கமாக பழகி இருக்கிறேன். ஒரு முறை நான் கேட்டேன், கானா சுப்பிரமணியம் உங்கள் ஆளு தானுங்க, அவர் அழைச்சிக்கிட்டு நீங்கள் தனிநபர் சத்தியாகிரகம் பண்ணி ஜெயிலுக்கு போகலையா அப்படின்னு. அவரை கேட்டதும் அவர் சொன்னார், நான் கூப்பிட்டேன் கானா சுப்பிரமணியத்தை வாயா அப்படின்னு. அவர் கேட்டார், ஜெயிலுக்கு போனால் காலையில் காஃபி தருவாங்களான்னு கேட்டார். காஃபி தர மாட்டேங்கன்னு அப்படின்னு சொன்னேன். நான் அப்போ நான் போராட்டத்துக்கு வரலன்னு சொன்னார்னு. இவர்கள் ஒரு வலதுசாரி சிந்தனையோடு நடத்தி கொண்டிருந்தார்கள். பின்னால் நம்முடைய கூட்டத்திற்கு சா. கந்தசாமி வந்திருக்கலாம், அது வேறு. ஆனால் இந்த அமைப்புகள் ஒரு வலதுசாரி சிந்தனையை வலியுறுத்தி கொண்டு அந்த பார்வையில் இந்த கூட்டங்கள் நடந்தன. இந்த கூட்டத்திற்கு நான் செல்வேன். நாவலாசிரியர் செல்வராஜா போது சென்னையிலே இருந்தார், அவர் வருவார். தீகா சிவசங்கரன் வருவார்.
தீகாசி
ஆமாம், தீகாசி. நாங்கள் தான் அதிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு முற்போக்காளர்கள். எங்களுக்கு இதை பார்க்கிற போது ரொம்ப சிரமமாக இருக்கும். என்ன இப்படியே சென்னையில் இலக்கிய அமைப்புகளினுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, வேறு யாரும் கூட்டங்கள் நடத்துவது இல்லை. தமிழ் எழுத்தாளர் சங்கம் ஒரு அமைப்பு உண்டு. அவர்கள் கூட்டத்தை வருடத்திற்கு 2 அல்லது 3 கூட்டம் நடத்துவார்கள். அந்த கூட்டம் எங்கே நடக்கும் என்று சொன்னால் மகாஜன சபை என்ற இடத்தில் நடக்கும். மகாஜன சபை என்பது இப்போது LIC இருக்கிறது அல்லவா, அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேன்டீன்.
கேண்டீன்
அதுதான் சென்னை நகரில் சுதந்திர போராட்ட காலத்தில் தோன்றிய முதல் அமைப்பு. இன்றைக்கு முதல் அமைப்பை யாருக்கும் தெரியாது, LIC என்று சொன்னால்தான் தெரியும்.
கட்டடம்.
இன்னமும் அந்த கட்டடம் இருக்கிறது என்பது மாத்திரமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அப்போது தமிழ் எழுத்தாளர் சங்கத்தில் அதிகமாக பேசுகிறவர்கள் தீபம் பார்த்தசாரதியும் ஜெயகாந்தனும்.
தீபம் பார்த்தசாரதி ஒரு ஆன்டி கம்யூனிஸ்டாக அப்போது இருந்தார். அவரை பொறுத்தவரையும் நாம் சோசியலிச யதார்த்தம் என்று பேசினால் அவர் காந்திய யதார்த்தம் என்று பேசுவார். அவர் முதலில் காங்கிரசுக்கும் பின்னால் ஒரு திமுக எதிர்ப்பு இருந்தது. பிறகு திமுகவோடும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டார். கலைஞர் கருணாநிதிக்கு ரொம்ப நெருக்கமானவராக ஜெயகாந்தன் மாறியது போலவே தீபம் பார்த்தசாரதியும் மாறினார். இந்த சூழ்நிலையில்தான் நாங்கள் என்ன செய்யலாம் என்ற ஒரு யோசனையில் இருந்தோம். அப்போது கண்ணதாசன் பத்திரிகை வந்தது. கண்ணதாசன் பத்திரிகையில் பொறுப்பாக இருந்தவர்கள் 2 பேர். ஒருவர் இராம கண்ணப்பன், அவர் கண்ணதாசனுக்கு தம்பி முறை வேண்டும். இன்னொருவர் கார்கி சண்முகம். கண்ணப்பனுக்கு ஒன்றும் அரசியல் எல்லாம் ஒன்றும் தெரியாது. அவருக்கு மாலை 6 மணி ஆனால் குடிப்பதுதான். அண்ணன் குடித்து முடித்ததும் தம்பி ஆரம்பிப்பார். கொள்கை அது இது எதுவுமே கிடையாது. ஆனால் கார்கி சண்முகம் இருந்தாரே, அவர் ரொம்ப விவரமானவர். அவர் சொன்னதுபடி அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர். இருந்துவிட்டு நான் வெளியே வந்து விட்டேன் என்று சொன்னார். சில பேர் சொன்னார்கள் அவர் வெளியேற்றப்பட்டார் என்று சொன்னார்கள். எப்படியோ வெளியேறினாரோ வெளியேற்றப்பட்டாரோ அவருக்கு marxiam தெரியும். அதனாலே கண்ணதாசன் பத்திரிகையில் அவருடைய செல்வாக்கு இருந்தது. இவர்களை நாங்கள் அந்த பத்திரிகையோடு தொடர்பில் இருந்தோம். நாங்கள் அனைவருமே அதில் எழுதுவோம். கண்ணதாசன் யார் எழுதுகிறார் என்றெல்லாம் கவலைப்பட மாட்டார். அவருக்கு ஒதுக்கப்பட்ட பக்கங்களை அவர் பார்த்து கொள்வார், அவ்வளவுதான். வேறு யார் என்ன வருகிறது என்பதை பற்றியெல்லாம் இல்லை. அதனாலே மக்கள் எழுத்தாளர் சங்கம் ஆரம்பிக்கின்ற போது எங்களுக்கு இருந்த ஒரு வருத்தம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ஒரு வலுவான அமைப்பாக இல்லை. இந்த வலதுசாரி போக்கை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் அந்த அமைப்பு இல்லை. ஆகவே அதற்கு மாற்றாக ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்றுதான் மக்கள் எழுத்தாளர் சங்கத்தை உருவாக்கினோம். தீக்காசியும் செல்வராஜும் இதன் பின்னால் இருந்தார்கள். நிர்வாக குழு என்று நாங்கள் 5 பேர். இந்த நிர்வாக குழுவுக்கு என்ன தலைப்பு தெரியுமா? நிரந்தர நிர்வாக குழு. ஒரு ஜனநாயக உணர்வே இல்லாத ஒரு குழு. ஆனால் உண்மையில் அந்த குழு வெளியிலே இருந்த நாங்கள் 5 பேர் என்று சொன்னால் தி.க. சிவசங்கரனும் செல்வராஜும் இதன் பின்னாலே இருப்பார்கள், அவருடைய பெயர் இருக்காது.
இந்த குழுவிலே இருந்தவர்கள் ராம கண்ணப்பன் கண்ணதாசனுடைய தம்பி, கார்கி சண்முகம், நான், கந்தர்வன், அடுத்தது மேனா ராமசாமி என்று தினமணியில் எல்லாம் அவர் அதிகம் எழுதுவார். மானா ராமசாமி, மானா ராமசாமி. இவர்கள் தான் அதில் இருந்தவர்கள். இதன் பின்னணியில் மற்றவர்கள் இருந்தார்கள். இவர்கள் அந்த மக்கள் எழுத்தாளர் சங்கத்தினுடைய கூட்டத்தில் தான் இன்குலாபை அறிமுகம் செய்தோம், இளவேனிலை அறிமுகம் செய்தோம், நா காமராசனை அறிமுகம் செய்தோம். அந்த அசோகோஷ் இங்கு இந்த கூட்டத்தில் தான் அறிமுகம் செய்தோம். இப்படி பல பேரை அறிமுகம் செய்ததே மக்கள் எழுத்தாளர் சங்கம்தான். மக்கள் எழுத்தாளர் சங்கம் புகழ் பெறுவதற்கும் அதை பற்றி பேசுவதற்கும் ஒரு முக்கியமான காரணம் கண்ணதாசன் பத்திரிகையினுடைய ஆதரவு. இதனுடைய செய்திகள் அந்த பத்திரிகையில் வரும். கண்ணதாசன் பத்திரிகைக்கு ஒரு பெரிய செல்வாக்கு தமிழ்நாட்டில் உண்டு. குமுதம் பத்திரிகை நாலனாவுக்கு விற்றபோது கண்ணதாசன் பத்திரிகை 1 ரூபாய்க்கு விற்றது. அந்த அளவுக்கு அதனுடைய வடிவ அமைப்பும் காரணமாக இருந்தது. ஆக அந்த அமைப்பிலே அந்த அமைப்பு பற்றிய செய்திகள் அந்த பத்திரிகையிலே வருவதாலே எங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு விளம்பரம் கிடைத்தது. ஏற்கனவே நம்முடைய தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் பேசுகிற போது இந்த தீபாவளி மலர் பற்றிய இதை பற்றி பேசினார்கள். அந்த ஒரு கூட்டத்தை நேரமாகிறது, அதை பற்றிய நிகழ்ச்சிகளை கூட நான் பிறகு வைத்துக் கொள்கிறேன். மக்கள் எழுத்தாளர் சங்கம் எப்படி முடிவுக்கு வந்தது என்பதை சொல்ல வேண்டும். மக்கள் எழுத்தாளர் சங்கத்திற்கு எங்களுக்கு இப்படி மாநில அளவில் மக்கள் எழுத்தாளர் சங்கத்திற்கு மாநில அளவில் விளம்பரம் கிடைத்ததும் எங்களுக்கு பேராசை ஏற்பட்டது. இதை மாநிலம் முழுவதும் நாம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும், சென்னையிலே மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வைத்திருக்கக்கூடாது என்று நினைத்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் எங்கள் குழுவில் இருந்த மானா ராமசாமி திருச்சிக்கு மாற்றலாகி போனார். அவர் முன்முயற்சி எடுத்து எங்களுடைய குழுவினுடைய கூட்டத்தை அங்கே கூட்டினோம். அதாவது மக்கள் எழுத்தாளர் சங்கத்தை மாநில அமைப்பாக மாற்றுவது என்று. ஒரு கால் மாநில அமைப்பாக அது மாறியிருந்தால் நான் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கு வந்திருப்பேனா என்பதே தெரியாது. அப்படி ஒரு முடிவை எடுத்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் தமிழ்நாட்டில் நக்சலைட்டுகள் அதிகமாக இருந்தார். குறிப்பாக சேலம், தருமபுரி பகுதிகளில். வாக்காயிக்க பின்னால் எல்லா அந்த மாதிரியான அமைப்புகள் ஆதரவாளர்கள் இருந்த நேரம். அந்த சந்தர்ப்பத்தில் சேலத்தில் இருந்த ஒரு காந்தி சிலை உடைக்கப்பட்டது. காந்தி சிலை உடைத்த இடத்தில் சில துண்டு பிரசுரங்கள் இருந்தன. காவல்துறை என்ன செய்தது என்றால், இந்த துண்டு பிரசுரங்களை அச்சடித்தது யார், அந்த பத்திரிகையை அந்த அச்சகத்தை கண்டுபிடித்தால் மற்றவற்றையெல்லாம் பார்த்து கொள்ளலாம் என்று அவர்கள் முடிவு செய்து அந்த தங்களுடைய புலனாய்வை ஆரம்பித்தார்கள். அந்த அச்சகம் யாருடைய அச்சகம் என்று சொன்னால், சேலத்திலே இருந்த சேலம் தமிழ்நாடனுடைய சகோதரருடைய அச்சகம். அதை போலீஸ் கண்டுபிடித்தது. கண்டுபிடித்து சேலம் தமிழ்நாடனிடம் சென்று விசாரிக்க ஆரம்பித்தார்கள். அந்த ஆள் கொஞ்சம் பயந்த சுபாவம் உடையவர், ஒரு அமைப்பு பலமும் கிடையாது. அவர் ரொம்பவும் போட்டு கொடுத்து விட்டார். நான் இந்த மக்கள் எழுத்தாளர் சங்க கூட்டம் இந்த இதற்கெல்லாம் போனதெல்லாம் உண்டுதான், மற்றபடி எனக்கு ஒன்றும் கிடையாதுன்னு அதில் யார் யார் இருக்காருன்னா அவர் செந்தில்நாதன்லேருந்து இந்த லிஸ்டெல்லாம் கொடுத்துட்டார். அதற்கு பிறகு காவல்துறை என்ன செய்தது என்றால், என்னையெல்லாம் ஒரு நக்சலைட் என்று நினைத்து விட்டது. அந்த ஒரு பார்வை அவர்களுக்கு வந்தது. என்னை நான் நீதிமன்றத்திற்கு போயிருக்கும் போது வீட்டுக்கு வர மாட்டார்கள். நான் இல்லாத நேரம் பார்த்து என்னுடைய தந்தையிடம் வந்து பேசிவிட்டு போவார்கள். என் தந்தைக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இப்படி இருந்த சூழ்நிலையில் ஒரு முறை இந்த காவல்துறை தோழர் விபிசி அவர்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிற போது விபிசி அவர்கள் சொன்னார், செந்தில்நாதன் எங்கள் ஆள், உங்களுக்கு என்ன அவரிடம் உங்களுக்கு வேலை என்று சொன்னார். அப்படிதான் நான் எழுத்தாளர் கட்சிக்கு வந்தேன். இப்படி பல சம்பவங்கள் இருக்கின்றன.
அந்த சிலையில் உடைத்தவர் இந்தியன் வங்கி ராமமூர்த்தி தோழர் ஒருத்தர், காந்தி சிலை உடைச்ச நாமக்கல் ராமமூர்த்தி.
அப்படியா? ஆமாங்க. ஆக மக்கள் எழுத்தாளர் சங்கம் பிறகு ஏன் மக்கள் எழுத்தாளர் சங்கத்தில் முதல் கூட்டத்தில் நான் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், செந்தில்நாதன் கலந்து கொள்ளவில்லை என்றால் அதற்கான சூழ்நிலைகள் பிரச்சனைகள் எல்லாம் வேறு, அதெல்லாம் இப்போது பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி இருந்தாலும் மக்கள் எழுத்தாளர் சங்கம் வந்து சேர்ந்தது. ஒரு கட்டத்தில் நான் மார்க்சிஸ்ட் பார்ட்டியினுடைய ஆதரவாளனாக கட்சிக்காரனாக மாறிவிட்ட பிறகு என்னையே மக்கள் எழுத்தாளர் சங்கத்தில் தூக்க வேண்டும் என்று முயன்றார்கள். ஆனால் ராமகண்ணப்பனும் கார்கியும் அதெல்லாம் வேண்டியதில்லை, எதுவாவது ஆயிட்டு போட்டோம்னு சொல்லி அவங்க ஒதுங்கி போயிட்டாங்க. இப்படி ஒரு சூழ்நிலைகள் இருந்தது. KM அவர்களோடு நான் 73லேயே தொடர்பில் இருந்தேன். KM அவர்கள்தான் மக்கள் எழுத்தாளர் சங்கத்தினுடைய கடைசி கூட்டத்தில் கலந்து கொண்டவர். இதற்கு பிறகு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அதனுடைய தோற்றம் வளர்ச்சி என்று பேச ஆரம்பித்தால் நீங்கள் நாடகம் பார்க்க முடியாது.
நான் உங்களை கேட்டுக்கொள்வது, இது ஒரு கூட்டத்தில் பேசுகிற சமாச்சாரம் அல்ல. நீங்கள் தொடர் சொற்பொழிவாக வைத்து, ஏனென்றால் தமிழ்நாட்டில் மதுரை எவ்வளவு முக்கியமான ஊரோ முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கு, அதை போலவே சென்னை மிக முக்கியமானது. இங்கேதான் நாடக விழா நடந்தது. இங்கேதான் எம்ஜிஆர் கொண்டு வந்த சட்டத்தை எதிர்த்து, தணிக்கை சட்டத்தை எதிர்த்து மாநாடு நடந்தது. அன்னை தமிழை அரியணை ஏற்ற வேண்டும் என்ற மாநாடு நடந்தது. தண்ணீர் தண்ணீர் படத்திற்கான போராட்டத்தை நாம் இங்கே தான் நடத்தினோம். தண்ணீர் தண்ணீர் படத்திற்கு எதிர்ப்பு வந்தபோது அது வேதம் புதிது படத்திற்கு, இப்படி நீங்கள் பார்ப்பீர்களேயானால் ஒரு பெரிய பட்டியலே வரும். ஆகவே அவைகளை பற்றியெல்லாம் ஒரு கூட்டத்தில் பேசுவது சாத்தியமல்ல. ஒரு கூட்டத்தில் பேசினாலும் அதை நீங்கள் அதிகமாக உள்வாங்க முடியாது. ஆகவே அருள் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் ஒரு தொடர் சொற்பொழிவுக்கு ஏற்பாடு செய்யுங்கள், நான் அதிலே வந்து பேசுகிறேன். நம்முடைய முழு வரலாற்றையும் நாம் தெரிந்து கொள்வோம். ஏற்கனவே நம்முடைய பிரளயன் பேசுகிற போது டாக்டரிடம் போனால் அவர் எப்படி கேட்பார், எப்போ வயிற்று வலி?
டயக்னோசிஸ்.
ஆமாம், அதே மாதிரி நம்முடைய பழைய அம்சங்களை தெரிந்து கொண்டால் சென்னை நகரத்தில் நாம் எவ்வளவு வீரர்களாக இருந்தோம் என்பது தெரிய வரும். அதை நாம் தொடர வேண்டும். முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஆரம்பிக்கிற போது வெறும் சங்கம், இன்றைக்கு அது ஒரு கலாச்சார படை. அந்த படையிலே இருக்கிறோம் நாம் என்ற பெருமையோடு அடுத்த கட்டத்திற்கு செல்வோம் என்று கூறி இப்படிப்பட்ட அரிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.